அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே பரக்கத் வாய்ந்த ஒரு ஜுமாவுடைய தினத்தை அடைந்து விட்டோம். இந்த ஜுமாவுடைய தினத்தில் செய்யக்கூடிய கூடுதலான அமல்களை நம்ம ஒவ்வொரு வாரமும் பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு மிக முக்கியமான, இன்னும் நம்முடைய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய, இன்னும் நம்முடைய துஆக்கள் உடனடியாக கபூல் ஆகக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமலை இன்ஷா அல்லாஹ் இன்று அஸருக்கு பிறகு நீங்கள் அசர் தொழுகையை தொழுத அதே இடத்துல இருந்து எழும்பாமல் இந்த அமலை முடிச்சுட்டு உங்களுடைய ஹாஜத்துக்களை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. நீங்கள் கேட்கக்கூடிய எத்தனை ஹாஜத்துக்கள் இருந்தாலும் அனைத்தையும் அல்லாஹ் தாலா கபூலாக்கி தருவான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு வஜீஃபாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கு தேவைகள் என்பது எல்லா மனிதர்களுக்குமே இருக்குது. இன்னும் ஒரு தேவை முடிஞ்சிருச்சு அப்படின்னா எனக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னு யாருமே சொல்ல முடியல. அந்த அளவு ஒவ்வொரு தேவைகள் ஒவ்வொரு நாளுக்கும் நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. சிலருக்கு பண தேவை இருக்குது, சிலருக்கு அன்பு பாசம் தேவையாக இருக்குது, சிலருக்கு ஒரு வீடு தேவையாக இருக்குது, சிலருக்கு நிம்மதி தேவையாக இருக்குது, சிலருக்கு ஆரோக்கியம் தேவையாக இருக்குது. இப்படி ஒவ்வொரு தேவைகள் மாற்றி மாற்றி வந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி தான் அல்லாஹ் தாலா நம்மளை படைச்சிருக்கான். இருந்தாலும் இப்போ கூடுதலான தேவைகள் நமக்கு வருது. அதுவும் அவசர தேவையாக தான் நமக்கு வருது. ஏன்னா நமக்கு நாள் குறையுது. முந்தியெல்லாம் பார்த்தா ஒரு நாள் என்பது மிக நீண்ட ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கு இப்படின்னு கண் விழித்தா டக்கு டக்குன்னு நேரம் போகிறதே தெரியறது கிடையாது. அந்த அளவு நேரம் மிக வேகமாக ஓடுது. இதுவும் இறுதி நாளினுடைய அடையாளம் அப்படின்னு நமது ரசூல்லா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த நாளை தான் நம்ம ஒவ்வொரு நாளும் கடந்துட்டு இருக்கோம். இன்னும் நீங்கள் பாருங்கள், நேற்று இருந்ததை விட இன்றைக்கு நாள் மிக ரொம்ப குறைவாக இருக்குது. இப்படி நாளுக்கு நாள் நேரம் என்பது குறைஞ்சிக்கிட்டே வருது. அதனால தான் அல்லாஹ் தாலா நமக்கு அதிகமான நெருக்கடியையும் கொடுக்கறான், இன்னும் அதிகமான தேவைகளையும் கொடுக்கறான். அதனால் கண்டிப்பாக அல்லாஹ்வின் பக்கம் நம்ம நெருங்கணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு உடனடியாக அதற்கான பதிலும் கிடைக்கும், இன்னும் ஏராளமான நன்மைகளையும் சம்பாதித்து கொள்ளலாம். இப்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்தில் எந்த அளவு வாழ்வாங்க? 1000 ஆண்டுகள், 900 ஆண்டுகள் அவங்க வயது இருந்தது. அவங்க அந்த அளவு ஆயுளோட வாழ்ந்தாங்க. ஆனால் நமக்கெல்லாமே 70 வயசு தொடுறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்குது. 70 வயசில் வாழக்கூடியவங்க எல்லோருமே அல்லாஹுக்கு நன்றி செலுத்துங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துட்ருக்கான். ஏன்னா 60 வயதை கடக்கிறதே ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இருக்கும். இப்போது இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் நம்ம எல்லோருமே யோசிக்கணும். இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்தில் 1000 ஆண்டுகள், 900 அப்படி வாழ்ந்தாங்க. இப்போ நமக்கு ஆயுள் குறைவு, 60, 50 இப்படி தான் இருக்குது. அப்போது அவங்க எல்லாமே நிறைய நன்மைகளை சம்பாதிச்சிருப்பாங்களே, நமக்கெல்லாம் நன்மைகள் குறையுதே, அவங்களுக்கு அல்லாஹ் தாலா அப்போ நிறைய சொர்க்கத்தில் நிறைய விஷயங்களை நிறைய சலுகைகளை கொடுப்பானே, நமக்கு அதெல்லாம் குறையுதே அப்படிங்கிற கவலையே நமக்கு கிடையாது. ஏன்னா நம்ம எல்லோருமே இறுதி தூதருடைய உம்மத்துக்கள். நமக்கு அல்லாஹ் தாலா நிறைய சலுகைகளை கொடுத்துருக்கான். ஏன் அப்படின்னா முதல்ல சொர்க்கத்தில் பிரவேசிக்கக்கூடிய ஒரு கூட்டம் யாரு? ரசூல்லாவினுடைய கூட்டமான நம்ம தான். அப்போ எந்த அளவு அல்லாஹ் நமக்கு உயர்ந்த அந்தஸ்து கொடுத்துருக்கான் பாருங்க. 1000 ஆண்டுகள் வாழ்ந்தவங்க எங்கே இருக்காங்க, நம்ம 60 ஆண்டுகள் வாழக்கூடியவங்க எங்கே இருக்கோம்? இதில் நமக்கு அல்லாஹ் தஆலா எவ்வளவு நிறைய ரஹ்மத்தை கொடுத்துருக்கான் அப்படிங்கிறத பாருங்க. நமக்கு நேரம் குறைவு தான், நமக்கு நிறைய நெருக்கடிகள் அல்லாஹ் கொடுக்குறான். அப்போது இருந்தவங்களுக்கு அந்த அளவு நெருக்கடியை அல்லாஹ் கொடுக்கல, அந்த அளவு நிறைய தேவைகளை கொடுக்கல. ஆனால் நமக்கு அல்லாஹ் தஆலா நிறைய தேவைகளை கொடுக்குறான். ஒரு நாளைக்கு ஏகப்பட்ட தேவைகள். அப்போ அந்த தேவைகள் எல்லாத்தையும், அந்த சோதனைகள் எல்லாத்தையும் நம்ம அல்லாஹ்விடத்தில் கொட்டிக்கிட்டோம் அப்படின்னா அதற்குத்தான் அல்லாஹ் தஆலா நமக்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்குறான். நிறைய நெருக்கடி, ஒன்றுக்கு எனக்கு 10 தேவை இருக்குது, ஒன்றுக்கு எனக்கு 15 கவலை இருக்குது, 15 பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாத்தையும் அல்லாஹ்விடத்தில் நம்ம தெரிவித்து அல்லாஹ்விடத்தில் நம்ம நெருங்குறோம் பாருங்க. நெருங்கி நமக்கு தேவையானதை கேட்டு பெற்றுக்கொள்கிறோம் பாருங்க. இந்த உலகத்திலையும் நம்ம தான் அதிர்ஷ்டசாலியான உம்மத்தாக இருக்க முடியும். இன்னும் மறுமையிலையும் அல்லாஹ் தஆலா நமக்கு நிறைய சலுகைகளை கொடுக்குறான். அதை எல்லாமே அடைந்து கொள்ளணும் அப்படிங்கிறனால மட்டும்தான் நமக்கு இந்த அளவு நெருக்கடியையும் சோதனையையும் கொடுக்குறான். அதனால் நம்ம வந்து இதை ரொம்ப சந்தோஷமாக தான் நம்ம ஏற்றுக்கணும். ஆனால் அல்லாஹுவை மறந்து இதை வந்து துயரத்திலேயே கொண்டு போகக்கூடாது, நிறைய தேவைகளோடவே வாழக்கூடாது. இதை அல்லாஹ்வை சார்ந்து இதை எப்படி தீர்க்கலாம் அப்படிங்கிறதுல தான் நம்முடைய வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கணும். சில பேரெல்லாம் சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. தொழுகிறதுக்கு சோம்பேறித்தனம், அல்லாஹ்விடத்துல கேட்கறதுக்கு சோம்பேறித்தனம், தன்னுடைய வேலைகளை செய்யறதுலையும் சோம்பேறித்தனமாக தான் இருப்பாங்க. ஆனால் நம்முடைய மார்க்கம் எப்படிப்பட்ட மார்க்கம்? சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக ஐவேளையை தொழுதுகிட்டு அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கப்பட்ட வேலைகளை செஞ்சுக்கிட்டு உறவுகளை கவனிச்சுக்கிட்டு அவங்களும் நிம்மதியாக இருந்து மற்றவங்களையும் நிம்மதியாக பார்க்கக்கூடிய ஒரு அடியார் தான் உண்மையான ஒரு அடியார். இப்படித்தான் ஒரு முஃமின் இருக்கணும். அதனால் கண்டிப்பாக நமக்கு உண்டான, நமக்கு அல்லாஹ் கொடுக்கப்பட்ட சோதனைகளை எதிர்கொண்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம நெருங்கக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ரெண்டு உலகத்துலேயுமே வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நான் இவ்வளவு நேரம் சொல்கிறது உங்களுக்கு புரியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போது இந்த மாதிரியான நெருக்கடியான சூழ்நிலைகளை எதிர்கொள்கிறதுக்கு நமக்கு நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய பலன் தரக்கூடிய வஜீஃபாக்கள் இருக்குது. அதில் ஒரு சிறந்த வஜீஃபாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை அசரில் செய்யக்கூடிய ஒரு வஜீஃபா. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த ஒரு அமலை நல்ல முறையில் ஒழு செய்துட்டு தூய்மையான நிலையில் இருந்து தான் நீங்கள் இந்த அமலை நீங்கள் பண்ணணும். அசர் தொழுகையை முடிச்சுட்டு யாருக்கிட்டையும் பேசாமல் அந்த இடத்தை விட்டு நீங்கள் நகரக்கூடாது. நகராமல் நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான் ஒவ்வொரு வாரம் ஜுமாவுடைய அசருக்கு ஓத வேண்டிய சலவாத்துல் உம்மியி, அந்த சலவாத்து உம்மி சலவாத்தை நீங்கள் 80 முறை நீங்கள் ஓதி முடிச்சிருங்க.
இதுவே வாரம் முழுக்க நம்ம செய்த பாவங்களை மன்னிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக நமக்கு இருக்கும். 80 ஆண்டு பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுது. முதல்ல அந்த அமலை நீங்கள் முடிச்சுட்டு அதற்கு பிறகு இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் எந்த தேவையோடு இந்த அமலை நீங்கள் செய்ய உட்கார்றீங்களோ அந்த தேவை உங்களுக்கு அல்ஹம்துலில்லான்னு கிடைத்தே தீரும். நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோட இந்த அமலை செய்யுங்க. அதாவது அசர் தொழுகையை முடிச்சுட்டு உம்மி செலவாத்தை ஓதி முடிச்சுட்டு அதற்கு பிறகு இந்த அமலை தொடங்குங்க. அவுது பிஸ்மில்லா சொல்லிடுங்க. அதற்கு பிறகு தரூதே இப்ராஹிம் சலவாத்தை 3 முறை ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு சூரா ஃபாத்திஹா இருக்கு இல்லையா, அதை 3 முறை ஓதிக்கோங்க. இந்த ஒரே ஒரு திக்ரை மட்டும் 700 முறை தஸ்பீஹ் செய்யுங்க. 700 முறை நீங்கள் மக்ரிபுக்குள்ளே நீங்கள் முடிச்சாகணும். அதனால் இன்றைக்கு அசருடைய பாங்கு சொல்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஒழு செஞ்சுட்டு தயாராக இருங்க. பாங்கு சொன்ன உடனேயே தொழுகையை முடிச்சுட்டு இந்த ஒரு திக்கரை ஓத ஆரம்பிச்சிருங்க. மக்ரீபுக்குள்ளே நீங்கள் ஓதி முடிக்கணும். அது என்ன திக்ர் அப்படின்னா, அதுதான் நம்முடைய இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய நெருப்பு குண்டத்தில் போடும்போது அவங்க ஓதும்போது அல்லாஹ் தஆலா அந்த நெருப்பை நீராக இன்னும் குளிர்ச்சியாக மாற்றிய ஒரு அற்புதமான திக்ரு. இது எல்லாருடைய கவலைகளையும் தீர்க்கக்கூடியது, எல்லாருடைய தேவைகளையும் கபூலாக்கக்கூடியது. அதுதான் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இந்த திக்ரை நம்ம எல்லோருமே ஓதி பலனடைஞ்சிருப்போம். கண்டிப்பாக இதை நம்பிக்கையோடு ஓதுங்க. இந்த அசரில் நீங்கள் ஓதி பாருங்க. இன்று ஜுமாவுடைய இரவு முடிவதற்குள்ள உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளும் உங்களை கடந்து போயிடும். உங்களுடைய அனைத்து விதமான பரக்கத்தின் வாயில்களும் திறக்கப்படும். இன்னும் உங்கள் அனைத்து ஹாஜத்துக்களுடைய வாயில்களும் உங்களுக்கு திறக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். நம்பிக்கையோட இந்த திக்ரை 700 முறை தஸ்பீஹ் செய்யுங்க. அதற்கு பிறகு நீங்கள் ஃபாத்திஹா சூறாவை 3 முறை ஓதிக்கோங்க. அதற்கு பிறகும் நீங்கள் தரூத இப்ராஹிம் சலவாத்தை 3 முறை ஓதிக்கோங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். முதல்ல நீங்கள் அசரை முடிக்கிறீங்க, உம்மி சலவாத்தை நீங்கள் 80 முறை ஓதுறீங்க. அதற்கு பிறகு அவுது பிஸ்மில்லா 1 முறை, சூரா ஃபாத்திஹா 3 முறை, ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல் 700 முறை, சூரா ஃபாத்திஹா 3 முறை, தருதே இப்ராஹிம் சலவாத்து 3 முறை. நல்ல முறையில் இதை நீங்கள் முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கையேந்தி கேளுங்க. நீங்கள் எந்த தேவைக்காக அந்த முசல்லாவில் உட்கார்றீங்களோ கண்டிப்பாக நீங்கள் அந்த இடத்தை விட்டு எழும்புறதுக்குள்ளே அல்லாஹ் உங்களுக்கு அதை நசீபாக்கி தந்துடுவான். நீங்கள் எந்த தேவையை கேட்குறீங்களோ அது உங்களுக்கு நலவாக இருந்துச்சு, நீங்கள் ஹலாலான தேவையை தான் கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு அதை நசீபாக்கி தந்துடுவான் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக அந்த இடத்துல மற்றவங்களுடைய துவாவும் கபூல் ஆகணுங்கிற ஒரு துவாவையும் கேட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த அமலை செய்யக்கூடிய எல்லாருமே எல்லா மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. நானும் உங்களுக்காக நான் துவா செய்கிறேன். கண்டிப்பாக உங்களுடைய துவாக்களில் என்னையும் சேர்த்துக்கோங்க. இந்த அமல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த அமலை செஞ்சுட்டு இன்று இரவுக்குள்ளே ஏதேனும் நற்செய்திகளை நீங்கள் பார்த்தீங்க, இந்த வாரத்துக்குள்ளே உங்களுடைய ஹாஜத்துக்கள் கபூலாச்சு அப்படின்னா அதையும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக அதை பார்த்து மற்றவங்களும் செய்யறதுக்கு கூடும். கண்டிப்பாக அதற்கான நற்கூலியையும் நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.